சரி, இன்னைக்கு வந்து அளவு Dress வச்சு எப்படி ஒரு ஃப்ராக் வந்து வெட்டுறது அப்படின்றது பார்க்கலாம். அளவு Dress வச்சு சில கஸ்டமர் வந்து அளவு Dress உங்களுக்கு தருவாங்க. அளவை எடுத்து தைக்கிற மெத்தடு நம்ம ஃப்யூச்சரில் பார்ப்போம். சரியா? இப்போ அளவு எப்படி வந்து அளவு சட்டை வச்சு எப்படி வெட்டணும் அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இதுதான் வந்து ஒரு கஸ்டமர் தந்த ஃப்ராக்குன்னு வச்சுக்கோங்க. சரியா? இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கட்டிங் வந்து போடுவாங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த மெத்தடு. இப்போ இந்த ஃப்ராக்கை கெட்ட பக்கம்லாம் நம்ம ஒன்றும் திருப்ப தேவையில்லை, நல்ல பக்கமே வச்சுட்டு அப்படியே நாலாக மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மேல் பாடி இருக்குல்ல, அது வெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்கர்ட் உள்ளது வெட்டிக்கலாம். இல்லை ஸ்கர்ட்டை ஃபஸ்ட்டுக்கு வெட்டிட்டும் நம்ம மேலே உள்ளது வெட்டலாம், நம்ம விருப்பம்தான். ஆனால் நீங்கள் இப்படி பேட்டர்னில் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்கர்ட்டுக்கு நம்ம பேட்டர்ன் போட தேவையில்லை. ஓகேவா? ஏன்னா அதை வந்து எப்படின்னா இதோட ஹைட்டு இந்த உயரம் இருக்குது இல்லையா, இது இந்த உயரம் எடுக்கிறோம், இதோட சுற்றளவு, இது ரெண்டு தான். அளவு Dress இருந்தால் ஃப்ராக்கில் என்ன சுற்றளவு இருக்கோ அதே நம்ம எடுத்துக்கலாம். அளவு Dress இல்லைன்னா அது வேற மெத்தட். ஓகேவா? ஸோ இந்த சிலதில் வந்து இப்படி இந்த வீதி இருக்குல்ல, இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். கஸ்டமர் சொல்லுவாங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஃப்ளவர் இருக்கிற மாதிரி நிறைய ப்ளீட்ஸ் வர மாதிரி வைங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யலான்னு சொன்னால் இந்த இடுப்பு சுற்றளவு இருக்குல்ல, இதில் 3 மடங்கு நீங்கள் எடுக்கலாம். ஓகே, அப்போ உங்களுக்கு கொஞ்சம் நிறைய வரும். பார்ட்டி ஃப்ராக்குக்கெல்லாம் போகும்போது அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுப்போம், அது வேறு மெத்தடு. சரியா? நார்மலாக ஒரு ஃப்ராக் நீங்கள் தைக்கிறீங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு தைக்கிறீங்கன்னா மினிமமே 2.5 மடங்காவது இருக்கணும் இந்த இடுப்பு சுற்றளவை விட. இப்போது ஒரு பக்கத்துக்கு மட்டும் சொல்கிறேனே, ஒரு பக்கம் மட்டும் இடுப்பு சுற்றளவை நல்லா இப்படி இழுத்து வச்சு அளவு எடுக்கணும், லூஸாக எடுக்கக்கூடாது, இழுத்து டைட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா துணி நம்ம யூஸ் பண்ண துணி தானே தராங்க, அப்போ உங்களுக்கு சுருங்கி இருக்குமில்ல, அதுக்காக. இப்போ 11.5 இன்ச்சு இருக்குது. இதில் 2.5 மடங்கு எப்படி எடுக்கும்போது எவ்வளோ வரும் உங்களுக்கு? 2 மடங்குண்டா 11.5 23 வரும். சரியா? அப்போ இன்னும் இதில் அரைவாசியை திருப்பி நம்ம ஆட் பண்ணுறோம், ஒரு 30 சரி வரும், 30வது வரும். 2.5 மடங்கு நீங்கள் எடுக்கும்போது 30வது எடுக்கணும். அப்போ இந்த ஒரு பக்கத்துக்கு இருக்குல்ல, இந்த ஒரு சைடுக்கு இருக்குல்ல, ஒரு சைடு மட்டும், அதுக்கே உங்களுக்கு வந்து சுற்றளவு 30 இன்ச்சு வேணும். அப்போ ஒரு சைடுக்கு மட்டுமே உங்களுக்கு சுற்றளவு எவ்வளோ வேணும்? இந்த அகலம் 30 இன்ச்சு வேணும். அப்போ இன்னொரு சைடுக்கும் அதே அளவு துணி நம்ம வெட்டணும். ஓகேவா? இது ஸ்கர்ட்டுக்கு இது மெத்தடு. இல்லை நீங்கள் வந்து அவங்க அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை, இதில் இருக்கிற அளவை அப்படியே தச்சுட்டா அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஒரு தையல் மார்க் இருக்கா அடையாளம், இந்த தையல் அடையாளத்தை இப்படி மடித்து பிடிச்சிக்கோங்க. ஓகேவா? பிடிச்சிட்டு இதை இப்படி பிடிச்சிக்கோங்க, ரெண்டும் ஈக்குவலாக. இப்போ இது எவ்வளோ அளவு இருக்குது டேப் வச்சு பாருங்கள், 24. இப்போ 24 நம்ம என்ன செய்யணும்னா, இந்த பக்கம் தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சும் இந்த பக்கம் தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சும் விட்டோம்னா 25 இன்ச்சு அகலம் தான் நம்ம எடுக்கணும். ஓகேவா? இப்போ அடுத்தது உயரம். உயரம் எப்படி எடுக்கிறீங்க? உங்களோட ஸ்கர்ட் இங்கே ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதில் டேப் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே அந்த நீட்டு எவ்வளோ இருக்கோ அப்படியே எடுங்க. 10 இன்ச்சு இருக்குது உயரம். அப்போ இதுக்கு தையல் இடைவெளி எவ்வளோ சேர்க்கணும்னா, மேலே வந்து நாங்கள் ஜஸ்ட்டு ஜாயின் தான் பண்ணுறோம். இந்த துணியும் இந்த துணியும் ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணுறதுக்கு நமக்கு அரை இன்ச்சு போதும். கீழே என்ன செஞ்சுக்கிறாங்க, மடித்து தைச்சிருக்கிறாங்க. அப்போ மடித்து தைக்கிறதுக்கு மினிமம் 1 இன்ச்சாவது விடணும் மினிமம். அதுக்கு மேலே நாங்கள் எவ்வளவும் விடலாம். இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் Dress தைக்கும் போது சில கஸ்டமர் சொல்லுவாங்க, பெரிய மடிப்பாக போடுங்க, நாங்கள் வளர விட்டு கலட்டி விடுறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் அதெல்லாம் கஸ்டமர் சொன்னால் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ மினிமம் நீங்கள் 1 இன்ச்சு சரி எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா தான் மடித்து தைக்க முடியும். அரை இன்ச்சு வந்து இடுப்பை ஜாயின் பண்ணுறதுக்கு, 1 இன்ச்சு வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு. இவ்வளோ தான் ஸ்கர்ட்டு. அப்போ ஸ்கர்ட்டுக்கு கீழே வர பார்ட்டுக்கு நம்ம என்ன செய்ய தேவையில்லை, பேட்டர்ன் போட தேவையில்லை. இப்போ இந்த பக்கம் இப்போ இது மடித்தபடியே இருக்குது இல்லையா? இப்போ இதில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா 25 இன்ச்சு இல்லை, கம்மியாக இருக்குது. எவ்வளோ இருக்குது? 21 தான் இருக்குது. அப்போ என்ன செய்ய முடியும்? இதை அப்படி எடுக்கல. நீங்கள் என்ன செய்யணும்? திருப்பியும் இதை ரெண்டாக இப்படி மடிக்கணும். ஓகேவா? இப்படி மடிக்கணும். இப்படி மடிக்கலாம். இல்லைன்னா என்ன செய்யலாம், இப்படி மடிக்கலாம். ஓகேவா? இப்படியும் மடிக்கலாம், அந்த பக்கம் வேணாலும் மடிக்கலாம். ஸோ இது கீழே வர ஸ்கர்ட்டுக்கு நீங்கள் இந்த பக்கம் துணி எங்களுக்கு எந்த பக்கமாக நிறைய வர மாதிரி இருக்கோ அந்த பக்கம் எடுத்துக்கலாம். சரியா? இப்போ இப்படி எடுக்கலாம். இப்படி எடுக்கும்போது 11.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லையா அந்த உயரத்துக்கு. அந்த 11.5 இன்ச்சை வந்து கீழே இருந்து எடுக்கக்கூடாது. இந்த ஃபோல்டிங் இருக்குது பாருங்க, இதுல இருந்து எடுக்கக்கூடாது. இந்த ஓப்பனாக 2 மடிப்பு துணி இருக்குது பாருங்க, இதுல இருந்து 11.5 மார்க் பண்ணி இப்படி வெட்டணும். அப்போ உங்களுக்கு இந்த மிச்ச துணி இருக்குல்ல, அது மிஞ்சுற துணி வந்து ஃபோல்டிங்காக கிடைக்கும். அப்போ இப்படி வெட்டி நாங்கள் துணியை நாசம் பண்ணக்கூடாது. இப்போ 2 துண்டாக வந்துருச்சுன்னா வேற எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. இப்போ ஃபோல்டிங்காக எங்களுக்கு மிச்சம் வருது அப்படின்னு சொன்னால் அதுவே நாங்கள் மேல் ப்ளவுஸுக்கு விரித்து வச்சு போட கரெக்டாக வந்துடும். ஸோ நீங்கள் ஸ்கர்ட்டுக்கு இப்போ எந்த பக்கம் இருந்து எடுக்கணும்? இந்த பக்கம் இருந்து உயரம் எடுக்கணும். இந்த ஒரு கார்னர்ல இருந்து தான் அகலம் எடுக்கணும். அப்போ உங்களுக்கு ஒரு செவ்வக சைஸுக்கு பீஸு வந்துடும். அப்போ இந்த சைடு மிச்ச துணி இருக்குல்ல, இதில் வேணும்னாலும் நாங்கள் ப்ளவுஸுக்கு வெட்டிக்கலாம். இதில் மேலே மிச்சம் அப்படி நீட்டாக வருது தானே, அதை நாலாக மடிச்சும் நம்ம ப்ளவுஸுக்கு எடுக்கலாம். ஓகேவா? ஸோ எல்லாருமே இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓகேவா? இப்போ ப்ளவுஸ் எப்படி வெட்டுறதுன்னு பார்ப்போமா? ஸ்கர்ட் இதுதான் ப்ரொசீஜர். ப்ளவுஸ் வந்து நம்ம பேப்பர் கட்டிங் போட்டு போடலாம். இல்லை இந்த பேப்பர் கட்டிங் நம்ம எப்படி மெத்தடில் போடுறோமோ இதே மெத்தடை நீங்கள் நேரடியாக துணிலையும் போடலாம். சரி, இப்போ இதை வந்து மடிச்சிருக்கேன். இந்த Dress இருக்கு இல்லையா, இந்த ட்ரெஸ்ஸை அப்படியே ரெண்டாக இப்படி மடிச்சிடுங்க. இப்போ எத்தனை மடிப்பு இருக்குது இதில்? 4 மடிப்பு இருக்குது.
4
பின்னுக்கு ஒரு துண்டு, முன்னுக்கு ஒரு துண்டு, 2 மடிப்பு. அதை நான் திருப்பியும் குறுக்க மடிக்கும் போது எத்தனை மடிப்பு வருது?
4.
4 மடிப்பு வருது. சரியா? இதில் ஓப்பன் எப்படி வச்சுருக்காங்க? ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வச்சுருக்குறாங்கன்னா நம்ம முன் துண்டு தனியாக பின் துண்டு தனியாக வெட்டணும். சில ஓப்பன் பார்த்தீங்கன்னா இதுலேயே முடிஞ்சிடும். ஒரே ஒரு ஹுக்ஸ் வந்து இதுலேயே முடிஞ்சிடும். சின்னதாக பார்த்துருக்கீங்களா? நிறைய ட்ரெஸ்ஸில் இருக்கும். ஒரு ஹுக்ஸ் மட்டும்தான் இருக்கும், சின்ன ஓப்பன் வரும். அப்போ அந்த மாதிரி எல்லாம் வருதுன்னா நீங்கள் துணியை 4ஆக மடித்து அப்படியே போடலாம். துணியில் சொல்கிறேன், ட்ரெஸ்ஸை சொல்கிறேன். துணியிலேயே நீங்கள் 4ஆக மடித்து அப்படியே போடலாம். லாஸ்ட் ஃப்ராக் போட்டிங்கல்ல அந்த மாதிரி போடலாம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஃபுல்லாக வருது. ஃபுல்லாக வர மெத்தடை நீங்கள் கற்றுக்கணும், ஒன்று கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போ முன் துண்டு தனியாக நம்ம கட்டிங் போடணும், பின் துண்டு தனியாக கட்டிங் போடணும். ஏன்னு சொன்னால் பின் துண்டுக்கு இந்த ஓப்பன் வைக்கிறோம்ல, இதுக்கு நாங்கள் தனியாக தையல் இடைவெளி விடணும். இப்போ நீங்கள் அப்படியே 4 ஒன்றா போட்டு வெட்டிட்டீங்கன்னா தையல் அந்த ஓப்பனுக்கு துண்டு வச்சு பொருத்தும் போது உங்களுக்கு ஒரு அரை இன்ச்சு குறைஞ்சி உள்ளே போயிடும். அப்போ முன் துண்டு வெளியில் இருக்கும், பின் துண்டு வந்து உள்ளுக்கு இருக்கும். ஸோ அதனால நம்ம என்ன செய்ய போகிறோம், முன் துண்டு தனியாக பின் துண்டு தனியாக வெட்ட போகிறோம். ஓகேவா? அப்போ நீங்கள் துணியை என்ன செய்யணும், ரெண்டாக மட்டும்தான் மடிக்கணும், நாலாக மடிக்கக்கூடாது. அடுத்தது இதை நான் நல்ல பக்கமாகவே அப்படியே மடிச்சுட்டு இதுக்கு மேலே வைக்கிறேன். ஓகேவா? இப்போ இது அளவு என்ன இருக்கோ இதை விட ஒரு இன்ச்சு, சின்னவங்களுக்கெல்லாம் ஒரு இன்ச்சு அந்த மாதிரி தையல் இடைவெளி விட்டால் போதும். நீங்கள் ரொம்ப வளர்ந்துருவாங்கன்னு நிறைய விட்டிங்கன்னா அவங்களுக்கு உள்ளே வந்து ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் சின்ன ஆட்களுக்கு. நமக்குன்னா பரவாயில்ல, 2 இன்ச்சு வரைக்குமே விடலாம். ஓகேவா? நம்ம ஏன்னா தையல் அவுட்டு அவுட்டு போடுறதுக்காக. சின்னவங்களுக்கு வந்து 1, 1.25 வரைக்கும் வைங்க. ஓகேவா? ரெடிமேட் ட்ரெஸ்லலாம் பாருங்கள், தையல் நிறைய இருக்கவே இருக்காது, உள்ள இடைவெளியே ரொம்ப 1 இன்ச்சு அரை இன்ச்சு தான் இருக்கும். ஓகேவா? அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த பக்கம் இருந்து பாருங்கள். இப்போ இது இந்த பேப்பர் இங்கே இருக்கு இல்லையா, அதை அப்படியே அளந்து, இல்லை டேப் வச்சும் அளந்துக்கலாம். மடிக்கிறதுக்காக டேப்பை யூஸ் பண்ணி இந்த அளவில் எது பெருசோ அதை தான் நம்ம பேப்பர் மடிக்கணும். மார்பு சுற்றளவு வந்து ஒரு 5.75 இன்ச்சு கிட்டே இருக்குது. 5.75 இருக்குது. இடுப்பு சுற்றளவும் எனக்கு அரை தான் இருக்கும்.
5.5 இருக்குது. சரியா? அப்போ 5.75 தானே, ப்ளஸ் 1 கூட்டினீங்கன்னா 6.75, 7 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் மடிக்கலாம். 6.75 இருக்குது கரெக்டாக. நான் 7 இன்ச்சுக்கு மடிக்கிறேன். சரியா? அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே உங்களோட அளவு சட்டையை அப்படியே வைங்க. ஓகேவா? அப்படியே வைங்க, ஒன்றுமே பண்ணாதீங்க. இப்போ கீழே இருக்குது பார்த்தீங்களா, கீழே இது மட்டும் இந்த தையலை விட அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைங்க. ஏன்னா நம்ம வந்து என்ன செய்யணும், தைக்கிறதுக்கு தையலுக்கு விடணும். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு அரை இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுருங்க. போட்டுட்டு இந்த கோட்டுக்கு நேரவே நீங்கள் என்ன செய்யணும், இந்த ப்ளவுஸோட இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, அந்த ஜாயிண்ட்டை கொண்டு வந்து அந்த தையலுக்கு அந்த கோட்டுக்கு நேர வைங்க. ஓகேவா? வச்சுட்டேன்னா இப்போ நல்லா இப்படி விரித்து இப்படி பிடிங்க. ஓகேவா? பிடிச்சிட்டு ரெடியாக நம்ம தச்சு வச்சுருக்காங்க இல்லையா, அந்த அளவுகளை அப்படியே மார்க் பண்ணுங்க. இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஆமுல் வளையுது இல்லை, அந்த வளையிற இடத்தையும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு நேர. சரியா? எல்லாமே மார்க் பண்ணணும். கழுத்து இப்போ நம்ம முன் பேட்டர்ன் தானே போடுறோம். கழுத்து முன் கழுத்துக்கும் பின் கழுத்துக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. சரியா? இப்போ ஷோல்டர். ஓகேவா? இப்போ மேலே ஷோல்டர் முடியுது இல்லையா, ஜாயின் பண்ணது. கழுத்துக்கு மார்க் பண்ணிட்டேன், ஷோல்டருக்கு மார்க் பண்ணிட்டேன். இந்த இடத்துல இது வருது பார்த்தீங்களா வளைவு, அது எங்கே முடியுதோ அங்கே மார்க் பண்ணிட்டேன். மறுபடியும் இந்த இடம் வளைவு இருக்கு இல்லையா, இதில் சென்டராக ஒரு இடத்துல பிடிச்சிக்கிட்டு அந்த மார்க்கிங்கும் நீங்கள் போட்டுக்கணும். ஓகேவா? இப்போ எல்லாம் போட்டாச்சா? இப்போ இதை அப்படியே எடுத்துக்கணும். உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் கரெக்டாக தான் செஞ்சுருக்கீங்க பார்க்கணுன்னா டேப்பை இப்படி வச்சு அளவு எடுத்து பாருங்கள். எவ்வளோ இருக்குது? 7 ஒரு கோடு இருக்குது இல்லையா? அது காணுமே, எங்கே ஓடி போச்சு? 7 தான் இருக்குது. சரி, கூட இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்ம வைக்கும்போது என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் துணியாக இறக்கி போயிடுச்சு. இப்போ நம்ம செக் பண்ணுறது தப்பு கிடையாது. சரியா? இப்போ பாருங்கள், இன்னொரு தடவை நான் அளந்து பார்த்துக்கிறேன். ஏன்னா துணியும் சுருங்கியிருக்கும் இல்லையா? 7 தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் 7 தான் இருக்குது. அப்படியேனாலும் 7 ஒரு கோடு தான் இருக்குது எக்ஸ்ட்ராவாக. ஆனால் இதில் எவ்வளோ வந்துருச்சு பாருங்கள், 7.25 இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து இந்த அளவு ட்ரெஸ்ஸை வச்சு அப்படியே வெட்டுவாங்க. இப்போ அதுலேயும் என்ன ஆகுது, சம்டைம் மிஸ்டேக் வரும். ஸோ நான் இன்னொரு வாட்டி வச்சு மார்க் பண்ணுறேன். இந்த கோட்டில் கரெக்டாக வைக்கல. ஓகே, மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்குது என்ன?
ம்.
மற்றதெல்லாம்
இதான் கொஞ்சம் இதாக இருக்கு.
இது மட்டும் 1/4 இன்ச்சு மேலே இருக்குது.
ம்.
சரியா?
ம்.
இருந்தாலும் மற்றதையும் செக் பண்ணலாம், தப்பு இல்லை. அடுத்தது மார்பு சுற்றளவு எவ்வளோ பார்த்தோம்? 5.75 பார்த்தோமா?
ம்.
5.5 தான் இருக்குது. இது ஓகே. இடுப்பு சுற்றளவு அதுவும் 5.5 தான். நம்ம ரீசெக் பண்ணுறது தப்பு கிடையாது. ஓகே, ஜஸ்ட் அதுவும் இதுவும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்றது தான் பார்க்குறேன். இழுத்து பார்க்குறேன், ஏன்னா துணி வந்து சுருங்கியிருக்கு. ஓகேவா? அப்போ நம்ம பேட்டர்னை அதை வச்சு மார்க் பண்ணிட்டோம். இருந்தாலும் நம்ம பண்ணது கரெக்டு தானா அப்படின்னு செக் பண்ணுறது தப்பு இல்லை. சரியா? இப்போ துணி இழுத்து வச்சு போட்டதெல்லாம் கரெக்டான்றது பார்க்குறேன். இதுவும் 5.5 தான் இருக்குது, இதுவும் 5.5 தான் இருக்குது. சரியா? வித்தியாசம்லாம் இல்லை. ஓகே, கரெக்டாக இருக்குது. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும், இது எல்லாமே ரெடி அளவு தச்சு அவங்க வச்சுருக்காங்க இல்லையா, ரெடியாக அந்த அளவு தான் இது. இதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், மார்க் பண்ணிடணும். ஓகேவா?
ம்.
இந்த நெக்கு ஆமுல் இருக்குல்ல, இதுக்கு மட்டும் நம்ம என்ன செய்யணும்னா எல் ஷேப்பில் கொடுப்போம்.
ம்.
எப்படி எல் ஷேப்பில் கொடுப்போம். டேப்பால் 3.25. இந்த ரவுண்டை இப்படி போட்டுக்கோங்க, இந்த ரவுண்டை இப்படி போட்டுக்கோங்க, அது கொஞ்சம் வெளியே இருக்குது. ஓகேவா? இதுதான் ரெடி அளவு. இப்போ நம்ம தையலுக்கு அளவுகளை சேர்க்கணும். சரியா? அப்போ தையல் சேர்க்கும் போது இங்கே வரும்போது கீழே அளவு சேர்க்குறோம், இந்த இடத்துக்கு சைடில் அளவு சேர்க்குறோம், ஆமுலுக்கு இந்த பக்கம் சேர்க்குறோம், தோள்பட்டைக்கு மேல் பக்கம் சேர்க்குறோம், கழுத்துக்கும் இந்த பக்கம் சேர்க்குறோம். எல்லாமே என்ன செய்ய போகிறோம், இப்படி இருக்கிற அளவை வெளிப்பக்கமாக எல்லாத்துக்குமே வெளிப்பக்கமாக நம்ம அளவுகளை விட்டுறோம். ஓகேவா? இப்போ பாருங்க, எல்லாத்துக்குமே வெளியே அந்த சைட்டுக்கு வெளியே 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 தான் இருக்கும் பாருங்க. ஓகேவா? அப்போ இதுக்கு 1/2 இன்ச்சு தையல் போட்டுக்கலாம். இதுக்கு 1/2 இன்ச்சு வேணா விடலாம், 1/4 இன்ச்சு வேணாலும் விடலாம், நம்ம விருப்பம்தான். அப்போ இந்த கோடை இப்படி போட்டுக்கோங்க, இந்த கோடை இப்படி போட்டுக்கோங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், தைக்கும்போது இதே அளவு தைக்கணும்.
ஓ.
இப்படி வச்சுருங்க ஒரு கையில்.
இப்போ இந்த வளைவை அப்படியே கொண்டு இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக விட்டுருங்க. இதில் கொண்டு வந்து இந்த வளைவை இதில் விட்டுருங்க. ஸோ இது எவ்வளோ விட்டுருக்கேன்? 1 இன்ச்சு சொன்னேன் இல்லையா, அந்த 1 இன்ச்சு அப்படியே விட்டுட்டேன். அப்படியே என்ன பண்ணியிருக்கேன், அரை இன்ச்சு தையலுக்கு வெளியில் விட்டுருக்கேன். இது இந்த வளைவை விட வெளியில் அரை இன்ச்சு வரணும். ஓகேவா? அதுதான் கான்செப்ட். இந்த கோடையில் அள்ளிட்டாங்க. இப்போ கழுத்துக்கு கால் இன்ச்சு விட்டால் போதும். கழுத்துக்கு மட்டும் கால் இன்ச்சு விடணும். ஓகேவா? இது அளவு Dress வச்ச மெத்தடு. அளவு ட்ரெஸ்ஸில் என்ன இருக்கோ ஃபஸ்ட்டு உள்ளே மார்க் பண்ணிட்டோம். ஷோல்டர், நெக்கு, கீழே இடுப்பு, மார்க் சுற்றளவு எல்லாமே மார்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம், சைட்டுக்கு அரை இன்ச்சு விட்டுருக்கோம், ஆம்பளுக்கு சைட்டுக்கு 1 இன்ச்சு விட்டுருக்கோம், ஆம்பளுக்கு அரை இன்ச்சு, ஷோல்டருக்கு அரை இன்ச்சு, நெக்குக்கு கால் இன்ச்சு விட்டுருக்கேன், கீழே தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட்டுருக்கேன். இதை நீங்கள் என்ன செய்யணும், இப்படி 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 அழகாக ட்ராயிங் மாதிரி இப்படி போட்டுட்டு இதில் ஆஃப் இன்ச்சுன்னு எழுதிக்கோங்க, இதில் 1 இன்ச்சுன்னு எழுதிக்கோங்க. இது ஆஃப் இன்ச்சு, இது ஆஃப் இன்ச்சு, இது கால் இன்ச்சு. சரியா? இதெல்லாம் தையல் இடைவெளி. இப்போ இந்த உள்ள உள்ள நம்ம தச்ச பிறகு நம்மளுக்கு என்ன சைஸ் இருக்கணும், இந்த சைஸ், இந்த உள்ளே இருக்கிற சைஸ் தான் இருக்கணும்.
இந்த உள்ள இதுதான்.
இப்போ இது முன் அளவு வெட்டிடுவோமா? வெட்டுற கத்திரிக்காய். இந்த மாதிரி சின்ன சட்டை வருதுல்ல, இதுக்கு கம்பல்சரி நமக்கு அரை இன்ச்சு விடணும்னு அவசியம் இல்லை. சின்ன ஆட்கள் தானே, இவங்களுக்கு நீங்கள் கால் இன்ச்சு விட்டாலும் பரவாயில்லை. நமக்கெல்லாம் தைக்கும்போது கம்பல்சரி அரை இன்ச்சு தையல் இடைவெளி ஷோல்டருக்கு ஆமுளுக்கு விடணும். இந்த குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து கால் இன்ச்சு விட்டாலே போதும். ஸோ நீங்கள் இதை வெற்று கால் இன்ச்சு மாற்றிக்கிறதுனாலும் மாற்றிக்கலாம், ஆமுலும் மாற்றிக்கிறேன்டா மாற்றிக்கலாம். ஓகேவா? இப்போ ஃபுல்லாக கால் இன்ச்சு நெக்குக்கு, ஷோல்டருக்கும் நான் கால் இன்ச்சு மாற்றுறேன். சரியா? ஏன்னா சின்ன Dress தானே, உங்களுக்கு காமிக்கிறேன். இது இருக்கு. ஆமும் நீங்கள் கால் இன்ச்சு மாற்றுறேன்னா மாற்றலாம். சரியா?
அவ்வளோதான். இப்போ இந்த சைடு இருக்குது இல்லையா, மார்பு சுற்றளவில் இப்படி ஜாயின் பண்ணுற இடம், அதை வந்து இப்படி ஒரு சின்ன நாட்ச் இப்படி வெட்டு போட்டுக்கோங்க. இதோட பேர் வந்து நாட்ஜுன்னு சொல்லுவாங்க. இந்த அடையாளப்படுத்திட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த ஷோல்டரெல்லாம் இப்படி ஜாயின் பண்ணிடுவீங்கல்ல, ஜாயின் பண்ணிவிட்டு ஆமுலெல்லாம் தச்சு முடிப்பீங்கல்ல, ஃபைனலாக வந்து இந்த கோட்டுக்கு நேராக அப்படியே தைக்கலாம். கீழே மட்டும் நீங்கள் அளவு விட்டுருக்கீங்கல்ல, அந்த அளவை எவ்வளோ விட்டீங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க.
ம்.
எவ்வளோ விட்டுருக்கீங்கன்னா 1.25 இன்ச்சு விட்டுருக்கீங்க, 1.25 இன்ச்சு இருக்குது. சரியா? 1.25 இன்ச்சு இன்னும் கொஞ்சம் உள்ள வரும் கோடு. சரியா? அந்த 1.25 இன்ச்சை ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் டேப் வச்சு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு தைக்க வேண்டியதுதான். ஓகேவா? இது வந்து ஃப்ரண்ட்டோட அளவு. இப்போ பேக்குக்கு நம்ம என்ன செய்கிறோம்னா, அதே மடிப்பு இருக்குது இல்லையா இங்கே ரெடியாக, இந்த மடிப்பில் இன்னும் கொஞ்சம் தள்ளி 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தள்ளி மடிச்சுக்கோங்க. ஏன்னா பேக்கில் ஓப்பன் வருது இல்லையா, அந்த ஓப்பனை நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்படி 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இப்படி விட்டுட்டு 1/4 இன்ச்சு டேப் வச்சு அளந்துக்கோங்க.
ம்.
அளந்துட்டு விடுங்க. ஸ்டார்ட்டுக்கு பிறகு போக போக உங்களுக்கு அளவு தெரியும். ஓகேவா? 1/4 இன்ச்சு அளந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுட்டு அந்த கோட்டுக்கு நேராக இந்த பேட்டர்னை வைங்க. வச்சுட்டு மற்ற எல்லா அளவும் அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு வெட்ட வேண்டியதுதான். ஆனால் இந்த பீஸை வந்து ரெண்டாக வெட்டிடணும். முன் பீஸ் தான் வந்து க்ளோஸாக இருக்கணும், பின் பீஸ் வந்து ஓப்பனாக இருக்கணும்.
ம்.
விளங்குதா? கழுத்து வந்து பின்னுக்கு இன்னும் டீப்பாக வேணா போட்டுக்கலாம், இதே அளவு வேணா போட்டுக்கலாம். இல்லை பின் கழுத்தோட அளவை பின் பக்கமாக, நான் எப்படி முன் பக்கம் மடித்து காட்டணும் அதே மாதிரி பின் பக்கமாக மடிச்சுட்டு கழுத்தளவு மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம், மற்றதெல்லாம் விட்டுட்டு. சரியா? வரையணும்னு கூட அவசியம் இல்லை. பின் பண்ணிவிட்டு நீங்கள் வெட்ட வேண்டியதுதான். சரியா? இது பேப்பருன்றனால அப்படியே நான் ஸ்ட்ரெயிட்டாக வெட்டி வெட்டுறேன். துணியில் வெட்டும் போது இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாலாம் வெட்டக்கூடாது, அந்த வளைவெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், துணி வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரியா?
ம்.
ஊசியை குத்திட்டு நீங்கள் வந்து இப்போ நான் சொல்லி கொடுத்த மெத்தடை நீங்கள் பேப்பர் போட்டு போடணுன்றது கட்டாயம் இல்லை, நேரடியாக துணிலையும் போடலாம். ஆனால் துணியில் போட்டுட்டு ஒரு தடவை உங்களுக்கு அளவு ட்ரெஸ்ஸும் இதையும் வச்சு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வெட்டுங்க. அப்படியே வெட்ட தொடங்கிடாதீங்க. ஏன்னா நம்மளோட துணியை பொறுத்து சில ட்ரெஸ்ஸு வந்து அவங்க அப்படியே யூஸ் பண்ணிட்டு தரும்போது சுருங்கியிருக்கும், நம்ம அப்படியே போடும்போது உங்களுக்கு அளவுகள் பிழைக்கும்.
ம். ம்.
சரியா? அதனால் இதை வச்சு அப்படியே வெட்ட வேண்டியது. பின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆடாது, அப்படியே இருக்கும். இதோ இருக்கட்டும். பேட்டர்ன் துணியில் வெட்டுறது தான் நான் பேப்பரில் சொல்லித்தரேன், சரியா? ஆனால் இப்போ நீங்கள் பேப்பர் கட்டிங்கே போடுறீங்க தானே, போட்டு எடுத்து வைக்க போகிறீங்கன்னு சொன்னால் பின் அளவு இருக்குல்ல, இந்த ரெண்டு மடிப்பு தேவைப்படாது. பேப்பர் கட்டிங் நீங்கள் போடும்போது ஒரு பேப்பர்லேயே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது வெட்டினா வேஸ்ட் தானே உங்களுக்கு, அதனால் விளங்குதா? இப்போ இதில் அளவுகளை எழுதுறதா இருந்தாலும் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். 7 இன்ச்சு பார்த்தோம், இது 5.5 இன்ச்சு பார்த்தோம், 5.5, இதுவுமே 5.5 தான் பார்த்தோம். ஓகே, அவ்வளோதான். தோள் மூட்டை எவ்வளோ பார்த்தோம்? இது 1.5, டோட்டலாக 3.25. டோட்டலாக வந்து ஷோல்டர் 3.25. ஓகேவா? இப்போ ஷோல்டர் 3.25ண்டா ஆமுல் 3.5 வச்சாலே கரெக்டாக இருக்கும். கால் இன்ச்சு கூட்டினா போதும், சரியா? சில நேரம் உங்களுக்கு ஷோல்டர் என்ன அளவோ அதே அளவு ஆமுல் வச்சாலுமே கரெக்டாக தான் இருக்கும். சின்ன ஆட்களுக்கு அப்படியே வைக்கலாம். பெரிய ஆட்களுக்கு பண்ணும்போது ஷோல்டர் உங்களுக்கு ஒரு 6 இன்ச்சு இருக்குன்னு சொன்னால் ஆமுலுக்கு நீங்கள் ஒரு கால் இன்ச்சை கூட்டி வைக்கணும். ஓகேவா? அவ்வளோதான். இது எவ்வளோ விட்டோம்? சீமு 1 இன்ச்சு. இந்தாங்க.
இப்போ நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடை நீங்கள் வந்து அப்படியே டேரெக்டாக துணியில் போட்டு கட் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் வந்து பேட்டர்னை இதே மாதிரி போட்டு அதை துணியில் வச்சு கட் பண்ணாலும் பரவாயில்ல. ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
இப்போ இது வந்து கிளாத்தில் எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நான் கரை பக்கம் சைடில் வர மாதிரி மடிக்க சொல்லியிருக்கேன். நம்ம ஸ்டூடெண்ட் தான் இப்போ கட் பண்ணிகிட்ருக்காங்க. இதை வந்து துணியை ரெண்டாக மடித்து வச்சுருக்கு. ரெண்டு சைடும் கரை பக்கம் இருக்குது. இதோட உயரம் வந்து 11.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். அகலம் 25 இன்ச்சு எடுத்திருக்கோம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் உயரம் எப்படி எடுக்கிறது, அகலம் எப்படி இருக்குதுன்று. அதை ஒரு 2-3 இடத்துல மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணணும். ஒரே ஒரு இடத்துல மார்க் பண்ணி கட் பண்ணாமல் ஒரு 2-3 இடத்துல மார்க் பண்ணி கட் பண்ணணும். துணி மடிக்கும் போது கரெக்டாக 11.5 இன்ச்சு அளவுக்கு மடித்தா போதும். எக்ஸ்ட்ரா மடித்து நாங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அகலம் 25 இன்ச்சு. சைடில் கரை இருக்கிற மாதிரி மடிச்சிருக்கு. துணி வந்து 1 மீட்டர் துணி. ஓகேவா? ஒரு பக்கமாக நாங்கள் மடித்து எடுக்கிறோம். மிச்ச துணியில் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அதை மேல் பாடியை வந்து வெட்டிக்கலாம். அப்போவுமே துணி வந்து மிச்சப்படும். இப்போ இது வந்து ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு இல்லையா? இந்த பீஸ் தான் ஸ்கர்ட்டுக்கு வரப்போகுது. அதை 2 பீஸாக நம்ம வந்து வெட்டிடணும். ஒன்று வந்து முன் பக்கத்துக்கு, ஒன்று வந்து பின் பக்கத்துக்கு.
இப்போ இது cut பண்ணியாச்சு. இப்போ இந்த பேலன்ஸ் துணி இருக்குது பாருங்கள், இதில் வந்து நம்ம ஆல்ரெடி cut பண்ணி வச்சுருக்க பேட்டர்னை போட்டு வெட்ட வேண்டியதுதான். இப்போ இதில் வந்து இதுவுமே எப்படி மடிக்கணும் அப்படின்னா, நீங்கள் துணி எந்த சைடில் உங்களுக்கு அதிகமாக இருக்கோ அந்த சைடில் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இதுவுமே இந்த கரை இருக்குது பார்த்தீங்களா, போர்டர் மாதிரி இருக்குல்ல சின்னதாக கரை, அது நம்மளோட ட்ரெஸ்ஸில் சைடில் நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி வரணும். கீழேயோ மேலே ஷோல்டருக்கோ வரக்கூடாது, சைடில் தான் வரணும். அப்போ துணியை நாங்கள் மடிக்கும் போது எங்களோட பேட்டர்ன் என்ன அளவோ அதே அளவுக்கு கரெக்டாக மடித்தா போதும். எக்ஸ்ட்ரா மடித்து நாங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ முன்பக்க அளவை வந்து நம்ம வைக்கிறோம் இல்லையா, பின்பக்க அளவுக்கு துணி பத்தலை. இப்போ இது உயரம் வந்து குட்டியாக இருக்கிறனால நாங்கள் வந்து ஒரு துண்டு மேலே ஒரு துண்டு வந்து கீழே போட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டு cut பண்ணுறோம். இதே உங்களது வந்து பேட்டர்ன் பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு துண்டை இப்போ வெட்டி எடுத்துகிட்டு மறுபடியும் துணியை மடித்து இன்னொரு பீஸை போட்டு நீங்கள் வெட்டணும். ஓகேவா? ஸோ இது துணி ரொம்ப சின்ன ஃப்ராக்கு அப்படின்றனால இதில் இருக்கிற சைஸ் கிளாத்தே எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு, அதனால் மேலே கீழே போட்டாச்சு. இது ஏன் ஆப்போசிட் ஆப்போசிட் பார்க்குற மாதிரி போடுறோன்னா, இந்த சைடில் வர துணியெலாம் நம்மளுக்கு அப்படியே வளைவெல்லாம் வந்து அப்படியே மிச்சப்படும். வேறு எதுக்காவது நம்ம நெக்குக்கு கிராஸ் பீஸ் வச்சு வட்டி தைக்கணும் அப்படின்னும் போது அதுலேயே எடுக்கலாம், வேறு துணியை நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை, மிச்சப்பட்டு அப்படியே இருக்கும் நமக்கு. அப்புறம் கீழே நிறைய துணி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மேலே இந்த ஷோல்டரை வந்து க்ளோஸாக வைக்கலாம். இதில் துணி கீழேயும் இல்லை, அதனால் நாங்கள் கேப் விட்டே வச்சாச்சு. இப்போ இதில் இருக்கிற அளவுகளை நம்ம பின் பண்ணிவிட்டு அப்படியே cut பண்ண வேண்டியது தான். இதில் வேறு ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். நம்ம வந்து பேட்டர்னை ரெடி பண்ணிட்டோன்னா அந்த பேட்டர்னை போட்டு வெட்ட வேண்டியது தான். இப்போ நீங்கள் பேட்டர்ன் போடலைன்னா நான் சொல்லி கொடுத்த மெத்தடை நீங்கள் நேரடியாக இப்படி துணியை மடக்கி வச்சுட்டு நீங்கள் அதிலே நேரடியாக போட வேண்டியதுதான். ஃப்ரண்ட்டை போட்டுட்டு பேக்குக்கு நீங்கள் 1/4 இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் வந்து வெட்டலாம். எந்த சைஸு இப்போ நாங்கள் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் இருக்குது இல்லையா, இது பெரியவங்களுக்கும் இதே மெத்தட் தான், சின்னவங்களுக்கும் இதே மெத்தட் தான். ரெடி அளவை மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தையலுக்கு எக்ஸ்ட்ராவாக விட்டு cut பண்ணிக்கலாம். ஆனால் எவ்வளோ தையலுக்கு விட்றீங்கன்றதை அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு தைச்சிங்கன்னா போதும், இல்லைன்னா அடையாளப்படுத்தி வைக்கணும். கையும் இதே மெத்தடு தான். கையை வந்து துணியை நாலாக மடக்கி வச்சுட்டு நீங்கள் கையை வச்சு மார்க் பண்ண வேண்டியது தான். கை வந்து நாங்கள் போடலை, ஏன்னா இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஸ்லீவ்லெஸ் தான் தைக்க போகிறாங்க. ஸோ இது வந்து நாங்கள் ஸ்டிச்சிங் வீடியோ எடுக்கலை, கட்டிங் வீடியோ மட்டும்தான் எடுக்கிறோம். ஸோ கட்டிங் மட்டும்தான் உங்களுக்கு வரும். ஸோ இது ஃபுல்லாக cut பண்ணிவிட்டு காட்டுறேன். அவ்வளோதான், இது ஃபுல்லாக cut பண்ணியாச்சு இல்லையா. இப்போ இந்த பேட்டர்ன் போட்டது நான் கிடையாது, நான் போட்ட பேட்டர்ன் வந்து இருக்குது. இது ஸ்டூடெண்ட்டை வந்து அவங்கள நீங்களும் பேட்டர்ன் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ நெக்கில் பார்த்தீங்கன்னா ஷேப் இல்லாமல் cut பண்ணிட்டாங்க, அதனால் நான் வாங்கி cut பண்ணி கொடுத்தேன். ஏன்னா நெக்கு நம்ம வந்து எல் ஷேப் கோடு போட்டுட்டோம்னா அது நல்லா அழகாக பெண்ட் பண்ணி வளைவு மாதிரி வரணும். அது வந்து கோடாக வந்தது, அதனால் நானே வாங்கி அவங்களுக்கு கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ நீங்களுமே எல் ஷேப் வரைஞ்சி வளைவு போடும்போது கரெக்டாக நல்லா பெண்ட் பண்ணி அழகாக நீட்டாக போடுங்க. இப்போ ஃபைனலாக வந்து இந்த ஆமுல் சைடு இருக்குது இல்லையா, சைடில் நம்ம ஜாயின் பண்ணுறது, அதை 4 பீஸும் ஒன்றா இப்படி வச்சுட்டு அந்த கோடுக்கு நேராக நம்ம வந்து நாட்ச் வெட்டிக்கணும். பேப்பரில் இவங்க கட் பண்ணல, அப்போ நான் பேப்பருக்கும் சேர்த்தே கட் பண்ணிட்டேன். ஓகேவா? பேப்பரில் ஆல்ரெடி நீங்கள் கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா அதை அடையாளப்படுத்திட்டு துணியில் நம்ம வந்து நாட்ச் வெட்டிக்கலாம். இந்த நாட்ச் ஏன் வெட்டுறோன்னா கையை ஜாயின் பண்ணிவிட்டு சைடு அப்படியே அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அடிக்கலாம். கை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலனாலும் ஆமலுக்கு க்ராஸ் பீஸ் வச்சு தச்சிட்டும் நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.